ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். ஈர்ப்பு விதி எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் மட்டும்தான் ஈர்ப்பு விதி வேலை செய்யும். என்னுடைய நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கை வந்து நம்ம பாஸ்டில் நம்ம என்ன நினச்சிருந்தோமோ அதுதான். அப்போ இன்றைக்கி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் ஃப்யூச்சரில் நடக்கும். இதுதான் ஈர்ப்பு விதியின் ரகசியம். அப்போது இன்றைக்கி வந்து நம்ம மகிழ்ச்சியான மனநிலையோட நம்ம எந்த ஒரு வேண்டுதலையும் வச்சோம் அப்படின்னா அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். 100% அந்த விஷயம் நடக்கும். அதை விட்டுட்டு சோகமாகவோ இல்லை அடுத்தவங்க மேலே பொறாமைப்பட்டுக்கிட்டோ எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு பிரார்த்தனையும் என்ன ஒரு நினப்போடு செய்கிறோமோ அந்த நினப்பு தான் நமக்கு ஃப்யூச்சரில் வரும். இந்த சீக்ரெட் அப்படிங்கிற புக்கில் சூப்பரான ஒரு வசனம் சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம எழுந்திருக்கும் போது கால் அடிபட்டுட்டாவோ இல்லை கையில் ஒரு அடிபட்டுட்டாவோ அன்னைக்கு முழுக்க நம்ம நினப்பு எப்படி இருக்கும்னா அந்த அடிபட்ட அந்த நினப்பு தான் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம அடுத்தடுத்து நம்ம அதை ஈர்க்கிற எல்லாமே அது சம்மந்தமாக தான் ஈர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ எப்படி மாற்றணும் அப்படின்னா, அப்படியே உடனே சடனாக நம்ம என்ன பண்ணிடணும்னா, சே இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் லைஃப்பில் நடக்கிறதா, இதுக்கு போய் நம்ம அதே நினச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் எண்ணத்தை போடும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மைண்ட் செட் மாறிடும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த மாதிரி சம்பவங்களை நம்ம நினைக்க நடக்காது. எதிர்மறையான சிந்தனையோடு நம்ம அதை அணுகும் போது மட்டும்தான் அது சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் நடக்கும். அதை விட்டுட்டு நேர்மறை சிந்தனையோடு நம்ம அதை அணுகும் போது, அந்த விஷயத்தை அணுகும் போது நமக்கு நேர்மறையான விஷயங்கள் தான் நடக்கும். மனிதர்களுக்கு எல்லாத்துக்குமே நேர்மறை சிந்தனையும் இருக்கும், எதிர்மறை சிந்தனையும் இருக்கும் இல்லைங்களா? ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா அதையே நினச்சிட்டு இருப்போம். ஒருத்தருக்கு அடிபட்டு காலில் ஒரு அடிபட்டிருக்குது, அந்த புண்ணை வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா ஆறி போயிடும். ஆனால் அதை விட்டுட்டு அந்த புண்ணை நம்ம நோண்டிகிட்டே இருப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதை கிளறி விட்டுட்டே இருப்பாங்க. அப்போ கிளற கிளற அந்த புண்ணு வந்து சாமானியமாக ஆறாது, அதிகமாகிட்டே தான் இருக்கும். அதே போல தான் நம்மளுடைய மனிதர்களோட எண்ணமும் இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்கும்? எதிர்மறையான விஷயம் நமக்கு நடந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணுவோம், அதை கிளறிக்கிட்டே இருப்போம். அதை கிளற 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 அந்த விஷயமாக தான் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி புண்ணு ஆறாமல் பெருசாகுதோ அதே மாதிரி அந்த பிரச்சனையும் அதிகமாகிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னதான் நடந்தாலும் அதை நம்ம தான் சமாளிக்க போகிறோம், அதை நம்ம தான் சமாளிச்சு ஆகணும் இல்லைங்களா? அப்போது இருந்துட்டு போகுது, அந்த விஷயம் நடந்துட்டு போகுது, அதை நினச்சி நினச்சி நம்ம அதையே ஈர்க்காமல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல இதுக்கு பதிலாக என்ன அந்த சம்பவத்துக்கு பாசிட்டிவாக என்ன இருக்குது, இந்த சம்பவத்தோட நேர்மறை சிந்தனை என்ன இருக்குது அப்படிங்கிறத அந்த இடத்துல தூக்கி போடணும். நம்ம நேர்மறை சிந்தனை அந்த இடத்துல வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எதிர்மறை சிந்தனை போயிடும். பிரபஞ்சத்திட்ட அதுக்கப்புறம் நம்ம பிரார்த்தனையை வைக்கும்போது ஈஸியாக அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இதே மாதிரி தாங்க என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறேன்.
என்ன அப்படின்னா, நான் ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, திருச்சியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, என்னுடைய கொலீக் ஒருத்தர் வந்து நல்ல ஜோசியர். அவர் எப்போதுமே நேர்மறை சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு நபர். பாப்பா பிறந்து அப்போ தான் ஒரு 7-8 மாதம் இருக்கும். உடனே பாப்பாவோட பேர், டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கேட்டுட்டு அதை வச்சு ஒன்று சொன்னார். பாப்பா வளர வளர உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் பிரச்சனை வந்துகிட்டு இருக்கும், அதனால் பிரியறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தால் என்ன இருக்கும்னா, அதையே நினச்சி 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 அந்த வார்த்தையை பெருசாக்கி அதை ஈர்த்திருப்பாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இல்லை சார் அப்படிலாம் இல்லை, நானும் என் ஹஸ்பண்டும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அந்த இடத்த விட்டு வந்துட்டேன். என் குழந்தை, என்னோடய ஃபேமிலியோடு நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்துகிட்ருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பிஃபோர் மேரேஜுக்கு முன்னாடி ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது அங்கே ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டலுங்கிறதுனால மேரிட் உமன், அன்மேரிட் உமன் ரெண்டு பேருமே அங்கே இருந்துகிட்ருக்கோம், ஸ்டே பண்ணியிருந்தோம். மேரிட் உமன்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன அப்படின்னா, மண்டே வருவாங்க, ஃப்ரைடே ஊருக்கு போவாங்க, 2 நாள் அங்கே அரிபரியாக வேலை பார்ப்பாங்க, மறுபடியும் மண்டே வருவாங்க. இதே அவங்க ரொட்டீன் லைஃப்பில் இருந்துகிட்டு இருந்துச்சு. குழந்தைகள் இருக்கும், மாமனார் மாமியார், வெளில புருஷன் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு வர மாதிரி இருக்கும். வந்து சொல்லுவாங்க. அவங்களுடைய லைஃப்பை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது என்னையே அறியாமல் நான் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுருக்கேன், நான் மேரேஜ்க்கு அப்புறம் என் ஃபேமிலியோடு நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னையே அறியாமல் என் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருந்திருக்கேன். மேரேஜ்க்கு அப்புறம் கொலீக் சொல்லும்போது கூட நான் அதை பெருசாக எடுத்துக்கல. அதாவது அதை பற்றி நான் அடுத்து யோசிக்கவே இல்லை. நான் யோசித்தது என்னென்னா, என் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நானும் ஒன்றாவே இருந்து தான் நான் எல்லா ஒர்க்கும் பண்ணுறேங்கிறத தான் நான் எப்போதுமே நினைப்பேன். இதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. என்னென்னா, நான் 10th முடித்தோடனே ஹாஸ்டல் போயிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி வரையிலுமே 15 வயசுக்கு அப்புறத்துலேருந்து மேரேஜுக்கு முன்னாடி வரையிலுமே என்னுடைய லைஃப் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி ஹாஸ்டல் லைஃபாகவே இருந்துச்சு. அப்போவே ஒரு எண்ணம் வந்துச்சு, இனிமேல் நான் வந்து ஹாஸ்டலில் இருக்கக்கூடாது, இருந்தால் என் ஃபேமிலி கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் எனக்குள்ளேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டலில் அவங்கள பார்க்கும்போது அதோடைய என்னுடைய ஆழ்மன பதிவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் அதை பண்ணிட்டேன். என் ஃபேமிலி கூட தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருந்தேன். இந்த நினப்பு என் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. இப்போ இந்த ஜோசியர் இது சொல்லும்போது எனக்கு அது பெருசாக நினைக்கல. ஏன்னா அதுக்கு அந்த பக்கமே நான் போகவே இல்லை. நான் நின்றுட்டுருக்கேன், ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நானும் என்னுடைய பிரார்த்தனையை நான் எப்பவுமே வச்சிட்ருக்கேன். அதனால என்னமோ தெரியல, அவர் சொன்னது அப்படியே சுக்குநூறாக போச்சு.
ஒரு நாள் அவர் கேட்டார், எங்கே மேடம் சார் கூட இருக்கீங்களா, வெளியில் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது, எங்கள் சார் கூட தான் நான் இருக்கேன், எங்கள் சாரும் இங்கே வந்துட்டார், திருச்சிக்கு வந்துட்டார் அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு ஆச்சரியமாக போச்சு, அதிர்ச்சியாக போயிடுச்சு. அவர் சொன்னது அங்கே தப்பாக போச்சு. அது ஆக்சுவலி அது கரெக்டு தான். பட் நான் வந்து என்னையும் நான் டியூன் பண்ணிக்கிட்டேன். என்னையும் நான் டியூன் பண்ணிக்கிட்டதுனால இப்படி ஒரு சம்பவம் நடக்கலை. அடுத்தடுத்து நம்ம பார்க்கும்போதெல்லாம் எதையாவது கேட்கும்போது, மேடம் இந்த ஜோசியம் உங்களுக்கு அப்பாற்பட்டது, நீங்கள் எக்ஸம்ஷன், இது உங்களுக்கு நடக்காது, ஏன்னா உங்களை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்குது, நீங்கள் அப்படி வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையாகவேங்க ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளில் பல பேர் என்ன பண்ணுவோம்னா, நமக்கு நடந்த கஷ்டத்தையே இவன் இப்படி பண்ணிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டான், இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நாத்தனார், மாமியார், மாமனார், இப்படியே அதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருப்போமே ஒழிய, நம்ம அந்த எண்ணத்தை தூக்கி ஓரம் கட்டிட்டு நமக்கு என்ன வேணுங்கிறத கேட்க மாட்டோம். நமக்கு என்ன வேணுங்கிறத கேட்டாவே போதும். இந்த பிரபஞ்சத்திட்ட நமக்கு என்ன வேணும் அப்படின்னு நம்ம கேட்டால் அதுதான் நடக்கும். அடுத்து இது சம்மந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு குட்டியான ஒரு ஸ்டோரியை பார்க்கலாம். என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு மனிதர் வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் எப்பொழுதுமே நெகட்டிவாகவே திங்க் பண்ணுறாரு. என்னென்னா, என்ன நினைப்பாருன்னா, நமக்கு தான் கஷ்டங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு யோசிப்பார். அதுக்கப்புறம் மற்றவங்களாம் நல்லா ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு அது மனசுக்குள்ளேயே நினச்சி நினச்சி அவருக்கு அது ஒரு பொறாமை உணர்வாகவே மாறி போயிடுச்சு. உலகத்தில் எல்லாருமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க, நான் மட்டும் மகிழ்ச்சியாக இல்லை அப்படிங்கிற நினப்பிலே அவர் இருந்தார். வந்து ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா அவர் தேடிட்டு இருக்கும்போது ஒரு துறவி வந்து அவங்க ஊருக்கு வராரு. அந்த துறவிகிட்ட போய் அந்த துறவியை போய் பார்க்குறாரு. துறவிகிட்ட கேட்குறாரு, எனக்கு தான் எல்லா கஷ்டமும் இருக்குது, எனக்கு வந்து மகிழ்ச்சியாகவே எனக்கு இல்லை, என்னை சுற்றி இருக்கவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க, அப்போது எனக்கு அவங்கள பார்க்க பார்க்க எனக்கு பொறாமையாக இருக்குது, நானும் மகிழ்ச்சியாக அவங்கள மாதிரி இருக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. துறவி சொல்கிறாரு, அப்படியாப்பா, ஒன்றும் இல்லை, இந்த ஊர்லேயே யார் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்களோ அவங்களுடைய ஒரு காலனியை வாங்கிட்டு வாங்க, காலனியை வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதையும் அவன் கேட்டுட்டு, ஓஹோ, அப்போ மகிழ்ச்சியாக இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுடைய மகிழ்ச்சியை வந்து இந்த காலனி மூலமாக தான் வருது போல், சரின்னு சொல்லிட்டு போய் கேட்கலாம், போய் யார் மகிழ்ச்சியாக இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் ஒரு காலனி எப்படியாவது வாங்கிட்டு வந்துடலான்னு போகிறான். போகும்போது அங்கே ஒரு லேடி இருக்காங்க. அந்த லேடி வந்து பூ விற்றுட்ருக்காங்க. பூ விற்கிற ஒரு பெண்மணியை பார்த்து அந்த ரொம்ப மகிழ்ச்சியாக முகத்தில் சிரிப்போடு இருந்துகிட்ருக்காங்க. அப்போ இவன் பார்த்தோன்னா, ஓ, இவங்க தான் உலகத்துல எல்லாம் மகிழ்ச்சியானவங்க போல, இவங்கள்ட்ட போய் நம்ம வந்து ஒரு காலனியை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி போகிறான். கேட்குறான். அந்த அம்மா சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் கேட்டது சரிதான், நீங்கள் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் மகிழ்ச்சியாக இல்லை. ஏன்னா என்னோடய கணவருக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, அவரோட மருத்துவ செலவுக்காக நான் இந்த வேலையை பார்த்துட்ருக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கும் என் மனசுக்குள்ளே எனக்கும் கஷ்டங்கள் இருக்குது. அதை நினச்சிக்கிட்டே நான் இருந்தேன்னா என்னால் என் கணவரை காப்பாற்றுறதுக்கான வழிமுறைகளை நான் பார்க்காம போயிடுவேன். அதனால் நான் இந்த வேலையை பார்த்துட்ருக்கேன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். கொஞ்சம் தூரம் கழிந்து அப்போ அங்கே ஒருத்தர் புல்லாங்குழல் வாசிச்சுட்ருக்காரு. அந்த புல்லாங்குழலை வந்து ரொம்ப சந்தோஷமாக வாசிக்கிறாரு. அதை கேட்குற மக்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. அப்போது இவர் மட்டும் மகிழ்ச்சியாக இல்லாமல் இவரை சுற்றி இருக்கவங்களையும் மகிழ்ச்சியாக இருக்க வைக்கிறாரு. அப்போ இவர் தான் உலகத்துலேயே மகிழ்ச்சியான ஆள் போல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்குறாரு. ஐயா, உங்கள் காலனியை கொஞ்சம் தாரீங்களா? நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்க. ஒரு துறவி என்கிட்ட சொன்னார், மகிழ்ச்சியாக இருக்கவங்களோட காலனியை வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம்னு சொல்லி சொன்னாருன்னு சொன்னார். உடனே அந்த புல்லாங்குழல் வாசிக்கிறவர் சொல்கிறாரு, தம்பி நீங்கள் சொல்கிறது நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு 2 பசங்க இருக்காங்க. அவங்க வந்து வேலை நிமித்தமாக வெளியூர் போயிட்டாங்க. நான் தனிமையில் இருந்து வாடிட்டுருக்கேன். எனக்கு மனசு ஃபுல்லாகவே அவங்கள நினச்சி தான் வருத்தப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதனால் உங்களுக்கு நான் என்னோடய காலனியை கொடுத்து உதவ முடியாது, எனக்கு கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த நபர் என்ன பண்ணார், மறுபடியும் இந்த துறவிட்ட போகிறாரு. துறவிட்ட பார்த்து கேட்குறாரு, சாமி நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கேட்டேன், ஆனால் யார்கிட்டையுமே வந்து ஃபுல்லாக மகிழ்ச்சியாக இல்லை, அவங்களுக்குள்ளேயும் நிறைய நிறைய துக்கங்கள் இருக்குது போல், என்னால் கண்டுபிடிக்க முடியல, நீங்களே யாராவது இருந்தால் சொல்லுங்கள், அவங்களுடைய காலனியை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அந்த துறவி சொல்கிறாரு, தம்பி உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் இப்படி போய் வாங்கிட்டு வர சொன்னேன். உண்மையாக மனிதர்களுக்குள்ள இன்பங்களும் இருக்கும், துன்பங்களும் இருக்கும். இதை நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் உன்னை அனுப்பி வச்சேன். இப்போது நீ பார்த்த மனிதர்கள் எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. அப்போ நீ அவங்கள பார்த்து பொறாமப்படுறதுக்கு அவசியம் இல்லை. ஒன்றுகிட்ட என்ன அந்த கஷ்டத்துலேயும் ஒரு நன்மை இருக்கும் பார்த்தியா, அதை பார்த்து மகிழ்ச்சிப்படு. அதை பார்த்து நீ மகிழ்ச்சி அடைஞ்சேன்னா அடுத்தடுத்து மகிழ்ச்சி அடைகிறதுக்காக இந்த கடவுள் வந்து உனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி முடித்தார். அப்போ தான் அவனுக்கும் புத்தி வந்தது. இது மாதிரி தாங்க நம்மளையும் நம்ம அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறோமே ஒழிய நம்மகிட்ட கிடைச்ச ஒரு சின்ன நல்ல விஷயத்துக்காக மகிழ்ச்சி அடைஞ்சிருக்குமா? இல்லை. அவன் மகிழ்ச்சியாக இருக்கான், நம்ம மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அதைத்தான் அவனைத்தான் பார்த்து பொறாமப்படுறோமே ஒழிய நமக்கு வந்து இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நம்ம பார்த்து திருப்தி அடைகிறதும் இல்லை, அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறதும் இல்லை. இன்றைக்கி சின்னதாக ஒரு சின்ன விஷயத்துக்கு மகிழ்ச்சி அடைங்களே, நாளைக்கு பெரிய மகிழ்ச்சி உங்கள் கைக்கு வந்து சேரும். எப்படி வந்து நன்றி உணர்வு கிராட்டிடியூட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லோ, அதே போல் பிரபஞ்சத்திட்ட நம்ம கேட்கும்போது நம்ம மகிழ்ச்சியுடன் கேட்டோம் அப்படின்னா பிரபஞ்சம் நமக்கு நம்மளுடைய இலக்கை சீக்கிரம் கையில் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். ஒரு கஷ்டமான விஷயம் நடந்துச்சுன்னா அந்த கஷ்டத்தில் ஏதோ ஒரு நல்லது இருக்கும் பார்த்தீங்களா. நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, இப்படி ஒரு கஷ்டம் வருதுன்னா இது நல்லதுக்கு தான், இதை நம்ம ஏதோ நம்மளை வந்து சரிப்படுத்துறதுக்காகத்தான் இந்த கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏதோ ஒரு பாசிட்டிவ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்குவேன் நான். அதை எடுத்து அதை பார்த்து நான் மகிழ்ச்சி பட்டுக்குவேன், அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். அப்போ அந்த சந்தோஷம் வந்து எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், 100% நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.